அம்மா அம்மா
ஆ என்னம்மா?
காய்கறி எடுத்து வச்சிட்டேன்.
ம்
ஸ்வீட்டு காரம் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
ம்
ஸ்வீட்டுக்கு அந்த அதிரசமும் காரத்துக்கு முறுக்கு எடுத்து வச்சுட்டேன். அதான்.
சரி சரிம்மா.
சரி காரை கூப்பிடுங்கம்மா, நான் கிளம்புறேன்.
இருந்தது இருந்துட்டேன், இன்னொரு மாசம் இருந்திருக்கலாம். என்ன உன் மாமியா கிளவி விடாது. ம்.
அதாம்மா சரி. என் மாமியா கிளம்பி அதோட மவ வீட்டுக்கும் போக மாட்டேது. ஆனால் அவன் மாவ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது பாதி வீட்டில் உள்ள பாதி பொருட்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்கம்மா, தாங்க முடியல.
நாத்து நாத்து, இப்போ நீ என்ன பேக் பண்ணி வச்சுருக்கிற உங்கள் அம்மா வீட்லேருந்து?
ஆ சொல்லுங்க.
நீ என்ன கை வீசிக்கிட்டா போகிற? நீ தான் எடுத்து வச்சுருக்கிறல மளிகை ஜாமான், காய்கறியிலேருந்து அதிரசம், முறுக்கு எல்லாம் தானே ரெடி பண்ணி வச்சுருக்கிற. அப்புறம் என்ன நாத்து, ஓ நாத்தனாவை பற்றி நீ பேசுகிற?
இருமா கேக்குறேன்.
ஆ ஆ
இங்க பாருமா, என்ன இருந்தாலும் உன் நாத்தனாரு இப்படி எல்லாம் பேசுற வேலை இருக்கக்கூடாது.
அதான்
அது ரைட்டு. அது நாத்தனாவை அது பேசும்போது அப்புறம் இதை நான் பேச வேண்டி வரும் தே.
என்னமோ பண்ணுங்க ரெண்டு பேரும், அடிச்சுக்காம இருந்தா சரிதான். ம்.
சரி சரி, கிளம்பும் போதே சண்டைலாம் வேணாம், இனிமேல் ஒன்றாவே இருக்கலாம். சரிம்மா, வரும்போது நெக்ஸ்ட் டைம் வரும்போது நல்லா குண்டு குண்டா குலாப் ஜாமுன் ரெடியாக எடுத்து வைங்க, ஓகேம்மா?
ஆ
நான் கூட சமாதானத்தை பற்றி பேசுகிறா, சரி திருந்திட்டான்னு பார்த்தேன்.
சரிம்மா.
சமாதானம் சொல்லி குண்டு குண்டு குலோப்ஜாம் வேணுமா?
அம்மா பாருங்கம்மா, நானே அமைதியாக போகிறேன். அண்ணியை பாருங்க.
சரி, அமைதியா இருமா, போற நேரத்துக்கு சண்டை இதான் சொல்றேம்மா, சொல்றேன்.
அம்மா காரை வர சொல்லிட்டீங்களா?
ஒரு
ஏன் தே கார்லாம் அவங்க வீட்டுக்காரர் கூட்டு வந்து எடுத்துகிட்டு எல்லாம் சேர்த்து அமுச்சு விட வேண்டியதானே? நீங்கள் ஏத்த எல்லா செலவையும் ஏற்றுக்கிட்டு என்னத்த உங்கள் மாமன் பாவம் தானே.
அம்மா நான் அண்ணி கூட சண்டை போடுற மூடில் இல்லை. ஸோ நான் அதனால உள்ளே போய் உட்காடுறேன், நீங்கள் கூப்பிடுங்க காரை.
பா என்ன ராங்கி இந்த நாத்துக்கு. ம்
சரி, மருமக பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவ இப்பயே இவ்வளவு எடுத்துக்கிட்டு போறா, இன்னொரு தடவை இன்னும் இது வேணுங்கிறா. இவ என்ன எடுத்துட்டு போய் இவ என்ன திங்க போறாளா இல்ல பேக்கரி வைக்க போறாளான்னு தான் தெரியல.
ஏத்தே ஏத்தே சரியாக சொன்னீங்க அத்தே. அதான் தே, இப்போ தான் நீங்கள் இவ்வளோ மளிகை ஜாமான், காய்கறி, அப்புறம் முறுக்கு, அதிரசம் கொடுக்குறீங்க அத்தே.
வந்துட்டாளா?
இதை கொண்டு போனாலே இது என்ன ஒரு 2 மாதத்துக்கு இது வச்சு ஓட்டலாம். அதுக்குள்ளே பாருங்க அத்தே, அடுத்து நான் வரேன் அடுத்து வரேன் அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருவாளா தேவை. அது குலோப்ஜாம் வேணுங்கிறா பாருங்களேன் அத்தே, அவளுக்கு கொழுப்ப. அவங்க மாமியார் வீட்டிலலாம் ஒரு செலவும் வைக்கிறது இல்லை. அதனால தான் அந்த அம்மா பாருங்க அமுச்சு விட்ருதீங்க.
அது வெறும் குலாப் ஜாமுன் இல்லம்மா, குண்டு குண்டு குலாப் ஜாமுன் எல்லாம்.
அதான் பாருங்களேன். ஆனால் இங்கே வருவா, ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அது செஞ்சாச்சா இது செஞ்சாச்சா அப்படின்னு சொல்லுவாள். நான் கூட வந்து பேக் பேக்காக நிறைய இறக்கி வச்சாளா அட்டைப்பெட்டிலாம். வரும்போதே எடுத்துகிட்டு வந்தா. என்னம்மா எடுத்துகிட்டு வந்திருக்கிற, இதெல்லாம் வெயிட்டாக இருக்கா எப்படி இறக்கி வைங்க இறக்கி வைங்கண்ணா. ஒன்றுமே வெயிட் இல்லை. என்னடி வெயிட் இல்லை அப்படிங்கிறேன். அது நான் திருப்பி எடுத்துகிட்டு போவேன்ல இங்கேருந்து அதிரசம் முறுக்கு அதுக்கெல்லாம் பெட்டி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ம் நான் கூட சரி அதில் தான் ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்கா, நம்ம வீட்டுக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாளாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுங்கண்ணா. சரிம்மா அந்த பெட்டியில் என்ன என்ன இருக்குது கடிச்சுக்கிறதுக்கு, எதுவும் கொண்டு வந்திருக்கிறியா, காப்பி போட்டு தரேங்கிறேன். இல்லை இல்லை அது வெறும் பெட்டின்னு சிரிக்கிறா. சிரிப்பு வேற சிரிக்கிறா பாருங்களேன்.
சரி விடுமா, அவ சின்ன பொண்ணு அப்படிதான் இருப்பா. சரி விடுமா.
வரும்போதே பெரிய பெரிய பெட்டியோட வரா. என்னதான் பண்ணுறதே போங்க.
மவளே மவளே இங்க வா.
ஆ வந்துட்டேம்மா.
சரி கார் வந்துருச்சு, கிளம்புமா.
ஆ ஓகே, போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் அண்ணி.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
போயிட்டு வான்னு சொல்லாதீங்க அத்தை, திருப்பி உடனே இப்படி போய் எட்டி பார்த்துட்டு கூட ஓடி வந்துருவா அத்தை. அதனால் போ போன்னு மட்டும் சொல்லுங்க அத்தை.
ஆ அப்படி சொல்லக்கூடாதுமா, யாரா இருந்தாலும் சரி போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லணும், புரியுதாம்மா?
அது மற்றவங்களுக்கெல்லாம் ஓகே தான், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் அத்தை.
மருமகளே கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சண்டை வந்துட போதும் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள, அப்புறம் என்னால சமாளிக்க முடியல, பஞ்சாயத்து பண்ண முடியல உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும். அமைதியா இரு, அவ போற நேரத்துக்கு சண்டை வேணாம்.
சரி அத்தை, நான் அவள்கிட்டலாம் சண்டைக்கு போகல. சரி சரி வாங்க வாங்க, அவளை போய் சந்தோஷமாக அனுப்பி வைக்கலாம். போகட்டும் மாமியா வீட்டில் போய் உக்காந்து அந்த முறுக்கும் அதிர்சத்தையும் நல்லா மூச்சு முட்டை தின்னுட்டு இருக்கிற காய்கறி மளிகை ஜாமானை காலி பண்ணிவிட்டு
சரி வாமா.
அம்மா
அடுத்து நான் ஒரு வாரம் 10 நாளில் வந்து நிற்கட்டும். சரி வாங்க போய் அனுப்பி வைக்கலாம்.
ஐயோ விடுமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க.
அம்மா தட்டிடுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு என் மகளுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு வரேன் வழி. Bye bye friends.